எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் சுகமாய் பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், வார்த்தை, உற்சாகப்படுத்துகிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். கர்த்தர் சொல்லுகிறார், உபாகமம் 14வது அதிகாரம் 29வது வசனம், உன் கை செய்யும் வேலையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் கை செய்யும் எல்லா வேலையிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேர் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக வேலைக்கு போக முடியாமல் பலவீனத்தின் நிமித்தம் ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். சிலருக்கெல்லாம் ஒரு டைம் வேலைக்கு போகணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் வேலைக்கு போகணுன்ற எண்ணமே வராது. சிலர் பார்த்தீங்கன்னா வேலைக்கெல்லாம் நல்லா போவாங்க, ஆனால் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியம் தோல்வியை சந்திக்கும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஆரம்பிப்பாங்க, பிஸ்னஸை சரியாக நடத்த முடியாது. ஏதாவது ஒரு வேலைக்கு போகலான்னு நினைப்பாங்க, ஒரு நாள் போவாங்க, 9 நாள் லீவ் போடுவாங்க. ஏதாவது ஒரு காரியத்தை வாங்கலாம் என்று நினைப்பார்கள், வாங்க மாட்டார்கள். ஏதாவது ஒரு பொருளை வாங்குவார்கள், தன்னுடைய கரத்தினாலேயே அதை உடைத்து போடுவார்கள். இன்றைக்கு பல காரியங்களால் நம்முடைய கரம் ஆசீர்வாதங்களை இழந்து போய் நிற்கிறது. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவுல கை வச்சு அந்த மாவு கூட புளிக்காது, அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அந்த கையில் இருக்குது. அந்த அளவுக்கு கையை வச்சிருக்கிறாங்க. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு வேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் என் கையில் ஒரு காரியத்தை செஞ்சால் அது விளங்காது பிரதர், என்கிட்ட ஒரு காரியத்தை சொல்லிட்டு செஞ்சால் அது விளங்காது பிரதர், ஏன்னா நான் சாபம் நிறைஞ்ச ஆள், என் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி தான், என் கையை நான் கை ஒரு விஷயத்தில் வச்சுட்டேன்னா அது விளங்காமையே போயிடும் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் யோசிக்கலாம். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய கரத்தில் இருக்கிறது. கர்த்தர் உங்களுடைய கரத்தை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய கரத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். என்னுடைய கரத்தை அவர் பிளெஸ்ஸிங்காக மாற்றணும். நான் யாரையெல்லாம் பிளஸ் பண்ணுறனோ, யாருக்கெல்லாம் நான் காசு கொடுக்குறேனோ அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன என்று பார்ப்போம். அது 1 தீமோத்தேயு 2:8 சொல்லுகிறது, பரிசுத்த கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். பரிசுத்த கையை உயர்த்தி எல்லா இடத்திலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அழகாய் சொல்லுகிறார். இன்றைக்கு நன்றாய் கவனியுங்கள். நம்முடைய கரத்தை உயர்த்தி நம் கர்த்தரை உயர்த்தும் பொழுது, இன்றைக்கி எல்லாம் சபையில் கையை உயர்த்துன்னு சொன்னால் சிலர் பேக்கெட்டில் கையை விட்டுட்டு இருக்கிறது, சிலர் கையை கட்டிட்டு நிற்கிறது, என்ன கெஸ்ட்டு மாதிரி சர்ச்சில் வந்து உட்கார்றது. அப்படி அல்ல. நீ கை உயர்த்தி நிற்கிற இடம் பரிசுத்த தேவனுக்கு முன்பாக, அந்த தெய்வத்தால் தான் உன் கரம் ஆசீர்வதிக்கப்படும். நீ கையிட்டு செய்கிற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். இன்னைக்கு கையை உயர்த்தி ஆசீர்வதிக்கணும்னா, கையை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்தணும்னா கையை உயர்த்துறதுக்கு வெக்கமாக இருக்குது பிரதர், எப்படி எல்லாரும் தலைக்கு மேலே கையை உயர்த்துறது? நீ உயர்த்திப்பார், கர்த்தருக்கு முன்பாக உயர்த்திப்பார். நிச்சயம் சொல்லுகிறேன், அவர் தமது வார்த்தையின்படி உன்னையும் உயர்த்துவார், குடும்பத்தையும் உயர்த்துவார், உன் பொருளாதார தேவைகளையும் சந்திப்பார். நீ மேன்மை அடைவாய். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்.
நீர் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பலப்படுத்துகிற உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, என் தேவனுடைய கரம் இப்பொழுது ஒவ்வொரு கரத்தையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வதியும். உயர்ந்த ஸ்தானத்தில் பிள்ளைகளை நடக்கச் செய்யும். ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி என் பிள்ளைகள் ஒவ்வொருடைய முகங்களும் பிரகாசிக்கட்டும் அப்பா. விரும்புவதெல்லாம் கொடுத்து ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.